ஆயிரத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. நல்ல ஒரு பெரிய கேட் வச்சு நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங்கு. உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ்லாம் நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. நார்த்தை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்கு, மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில கிச்சன் கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கிச்சன் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல ஹாலு. ஹாலை தாண்டி இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல இந்த பூஜை ரூம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பாக்குறீங்க, எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. மேல ஃபுல்லா எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு பண்ணிருக்காங்க. இது டிவி யூனிட்லாம் செமி ஃபர்னிஷ் வீடு தான். டிவி யூனிட்லாம் அழகா வந்து பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் பெட்ரூமு. பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் டோர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட், டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து அழகா பெயிண்ட் பண்ணிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழு சைஸ்ல ரெஸ்ட் ரூம் இருக்கு. இந்த சைட்ல ஒரு அழகா ஒரு நாலுக்கு ஒரு இருபதுன்ற ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமாவும் அழகாவும் இருப்பாங்க. நல்ல ஒரு பெரிய ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு ஸ்டெப்ஸோட அகலம் இருக்குங்க. இந்த சைட்ல ஒரு பெட்ரூம், இந்த சைட்ல ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ளஸ் டூ டோர் தான். டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. ஃபால் சீலிங் நல்லா அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பாருங்க எவ்வளவு ஹால் டைப்ல இருக்கு. ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் நல்லா அழகாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாவே இருக்குங்க. மேல வந்தீங்கன்னா ஒரு லாபி ஏரியா. லாபி ஏரியா தாண்டிங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம்ங்க. இது கட்டாயம் சொல்றேன், ஒரு ஹால் டைப்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இது வந்து பெட்ரூம் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடிக்கு ஒரு பதினெட்டு அடி வருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகா வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் ஆறுக்கு ஏழு சைஸ்ல அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது ப்ரீமியமா இருக்கு. ரோட் சைட் வியூ. இது பால்கனி பாருங்க, ஒரு ஆறுக்கு பதினஞ்சுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து பால்கனி இருக்குங்க. பால்கனி நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாவே கிளாஸும் உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி மேலும் தகவல் ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அவசியம் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடியோ லேண்ட் பார்த்துருப்பாங்க, உங்க சேனல் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.